இந்த இடம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து படியூர்லேருந்து ஒரு 2 கிலோமீட்டரில் போயிடலாம். பெருந்தொழுவுலேருந்து நீங்கள் வந்து ஒரு 2-3 கிலோமீட்டரில் வந்துடலாங்க. அதாவது வந்து பெருந்தொழுவு to படியூர் அந்த ரோட்டில் வந்து பஸ் போகிற ரோட்டில் தான் இந்த சைட்டு இருக்குதுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா 1.5 ஏக்கரா வருது. அதாவது ரோட்டிலேருந்து நடந்து போகிற டிஸ்டன்ஸில் ரோட்லேருந்து பார்த்திங்கன்னா ஒரு 1/4 கிலோமீட்டர் வரைக்கும் 15 அடி தடம். இந்த நெட்டுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 25 அடி தடம் மட்டும் உங்களுக்கு வந்து 25 25 சென்டாக பிரித்து கொடுத்துறாரு. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து அப்படியே ஒட்டுக்காவும் வந்து தடத்தை கழிச்ச மாதிரி நம்ம ஒட்டுக்காவும் கூட வாங்கிடலாங்க. அப்படியே ஏக்கரா வந்து 1 கோடி சொல்கிறாங்க. நம்ம நேரில் போகும்போது குறைச்சி கொடுக்குறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதாவது உங்களுக்கு வந்து பெருந்தொழுவு to படியூர் போகிற பஸ் போகிற ரூட்டுங்க. ஒரு 4-5 பஸ் அதில் போகுதுங்க. அந்த ரோட்டிலேருந்து நடந்து போகிற டிஸ்டன்ஸில் தான் வந்து இந்த இடம் இருக்குது. நடந்து போகிற டிஸ்டன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 15 அடி தடம். உள்ளே போனோன்னே இவர் வந்து 25 தடம் நெட்டுக்கு விட்டு அந்த மாதிரி பிரித்து கொடுக்குறாங்க. இல்லை ஒட்டுக்கா வேணும் அப்படின்னாலும் அப்படியே மொத்தமாகவும் கொடுத்துட்றாங்க. உங்களுக்கு இந்த பகுதியில் இந்த பட்ஜெட்டில் உங்களுக்கு இடம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து நிச்சயம் வாங்கலாம். இதுவும் வந்து முதலீட்டுக்கு சிறந்த இடமா தான் இருக்கும். சுற்றியும் வந்து தோட்டம், இதை ஒட்டின மாதிரி சைட்டுகளும் இருக்குதுங்க நிறையா. அதனால் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சிறந்த இடமா காடு வந்து மேற்கு பார்த்து தடம் கொடுத்து சைட்டு பிரித்தோம்னா வடக்கு பார்த்து சைட்டு விழுகுதுங்க.
இது இருக்கும்.
இது வந்து கிளை சர்வாவும் இது இருக்குதுங்க. நல்ல ஒரு வாஸ்துக்கு தகுந்த மாதிரி தான் இந்த இடம் அமைப்பு இருக்குது.